வணக்கம் தலைமையிலே. முதன்முறையாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உக்ரைனால் போரில் ரஷ்யாவை வெல்ல முடியாது என்ற ரீதியில உக்ரைனுடைய இயலாமையை முதன்முறையாக மனம் திறந்து பேசியிருக்கார் இத்தாலியில வச்சு. நான் இன்னைக்கு வியாழக்கிழமை பேசிட்டு இருக்கேன். செவ்வாய்க்கிழமை ஜெலன்ஸ்கி வந்து இத்தாலி சுற்றுப்பயணத்தில் இருந்தார். அவங்க தலைவர் மெலோனி சந்திச்ச பிறகு ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதுல வந்து முதன்முறையாக உக்ரைனால் வெற்றி பெற முடியாது ரஷ்யா ரஷ்யாவில் சொல்லி ஒரு இயலாமையோட அவர் பேட்டி கொடுத்தாரு. ஒரு இது மிகப்பெரிய திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது. ரெண்டு வாரம் முன்னால் நான் ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். ரஷ்யாவின் மாபெரும் வெற்றி என்பதுடன் இந்த போர் முடிவுக்கு வருகிறது, ரஷ்யா உக்ரைன் போரை சொல்லியிருந்தேன். அதை தொடர்ச்சியாக அதை போன்ற அதுக்கு ஏதுவான சம்பவங்கள் நடந்துச்சு. இந்த ஜெலன்ஸ்கியோட பேட்டி வந்து ஒரு திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது. இது வந்து உடனடியாக ஜெலன்ஸ்கி அறிவிக்கவில்லை. இப்ப வரைக்கும் ஜெலன்ஸ்கிக்கு இந்த போரை தொடர்ச்சியாக நடத்த வேண்டும், உலகம் முழுவதும் அவருடைய பெயரை பேச வேண்டும் என்ன என்ற எண்ணத்தில் இருப்பவர் தான் ஜெலன்ஸ்கி. ஆனா அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் மிகப்பெரிய நிர்பந்தம் ஜெலன்ஸ்கி மீது, களத்துல வந்து தொடர்ச்சியாக அவருடைய நாடு பிடிபட்டுட்டே இருக்கு ரஷ்யாட்ட, அது ஒரு காரணம். அமெரிக்கா இல்லாம இந்த ஐரோப்பாவை மட்டும் நம்பி ரஷ்யாவை வெற்றி பெற முடியாதுன்னு தீர்க்கமான முடிவுக்கு வந்த பிறகுதான் ஜெலன்ஸ்கி இந்த பேட்டியை கொடுத்திருக்காரு. இந்த ஐரோப்பிய நாடுகளை எப்படி ஒப்பிட்டு பேசலாம்னா, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிறு பிள்ளைகளின் வேளாண்மை வீடு வந்து சேராது அப்படிம்பாங்க. அதற்கு மிகச்சரியான உதாரணம் ஐரோப்பா நாடு, அதன் தலைவர்கள், அவர்கள் அவர்கள் பேசுகின்ற பேச்சுகள், செயல்பாடுகள், அவர்கள் கூட்டம் நடத்தும் விதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பிள்ளைத்தனமா இருக்கும். அவர்களால் எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி இப்ப ஜெலன்ஸ்கி உணர்ந்திருப்பார். அமெரிக்கா கைவிட்டுட்டா ஜெலன்ஸ்கி அந்த ஐரோப்பிய நாடுகள் ஒண்ணுமே கிடையாது. ஆனா இன்று வரை போரை தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் ஜெலன்ஸ்கி இருக்காரு. சமீபத்தில் ஒரு சில மாதங்கள் முன்னால ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து ஒரு அறிவிக்கை அறிக்கை கொடுத்தாங்க. ஜெலன்ஸ்கி எப்ப வேணா பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா வரலாம், மாஸ்கோ வந்து என்னை சந்திக்கலாம், பேச்சுவார்த்தை நடத்தி விட்டு பத்திரமாக திரும்பி செல்லலாம், அவருடைய பாதுகாப்புக்கு நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம் அப்படின்னு ரஷ்யா பேட்டி கொடுத்தாங்க. புட்டின் உடனடியாக அதுக்கு கவுண்டரா வந்து ஜெலன்ஸ்கி பேட்டி எப்படி இருந்ததுன்னா, ரஷ்ய அதிபர் புட்டின் எப்ப வேணா உக்ரைன் வரலாம், தலைநகர் வரலாம், எங்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம், பத்திரமாக செல்லலாம், அவருடைய பாதுகாப்புக்கு நாங்கள் உத்தரவாதம் நாங்க. அப்போ தன்னை வந்து ரஷ்ய அதிபருக்கு இணையாக கற்பனை பண்ணிக்கொண்டு தேவையில்லாத பிரச்சனையை செய்தவர் இந்த ஜெலன்ஸ்கி தான். இந்த போரில் இவ்வளோ பெரிய அழிவு, மனித அழிவு, பொருளாதார அழிவுக்கு முதல் காரணம் ஜெலன்ஸ்கி தான். எல்லாருமே சரிக்கு சமம் தான், யாரும் பெருசு சிறுசு இல்லை. ஆனாலுமே ரஷ்யா என்பது உலகத்தில் மிகப்பெரிய நாடு, உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசு. அப்போ அது அதுக்கு இணையாக தன்னை கற்பனை பண்ணி பண்ணிக்கொள்வது வந்து ஒரு அபத்தமானது, சிறு பிள்ளைத்தனமானது ஜெலன்ஸ்கி பண்ணது. இப்போ ட்ரம்ப் கூட சமீபத்தில் போன வாரம் பேட்டி கொடுத்தாரு. புட்டினும் ஜெலன்ஸ்கி ஒரு முறை நேருக்கு நேர் சந்திச்சு பேசுனாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த போர் ஆரம்பிச்சது. அந்த சந்திப்புல ஜெலன்ஸ்கி வந்து புட்டினை பார்த்து அந்த உக்ரைன் நேட்டோவோடு சேரும் மற்றும் ரஷ்யா வந்து அதுக்கு முன்னால் கிரிமியான்னு சொல்லி உக்ரைன் பகுதியை பாதிக்கு மேலே பிடிச்சிருந்தாங்க, அதை திருப்பி தர வேண்டும் சொல்லி ஜெலன்ஸ்கி கேட்டாரு. ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, கேட்ட விதம் சரியில்லை, ஒரு புட்டின்ட்ட வேற விதமா ஜெலன்ஸ்கி கேட்டிருந்தா அது நடந்திருக்கும், ஒருவேளை அந்த சண்டையே நடந்திருக்காது. ஆனா ஜெலன்ஸ்கியோட பாடி லாங்குவேஜ், அவர் கேட்ட விதம், புட்டின்ட்ட பேசின விதம் சரியில்லை, அதுக்கப்புறம் தான் அந்த சண்டை ஆரம்பிச்சது அப்படின்னாரு. மிகச் சரிதான். ஜெலன்ஸ்கி இப்போ வரைக்கும் தன்னை ஒரு மிகப்பெரிய தலைவர் என்று கற்பனை பண்ணிக்கிறது தான் மிகப்பெரிய தவறு. ஒரு சினிமா நடிகர்களை நாடாள விட்டால் எவ்வளோ பெரிய ஆபத்து ஏற்பட்டு சொல்லி ஜெலன்ஸ்கி ஒரு உதாரணம். ஜெலன்ஸ்கிக்கு ஒண்ணுமே ஆக போறதில்ல. இப்போ முப்பது சதவீதம் இடம் உக்ரைன் இழந்துருச்சு. இன்னும் ரஷ்யா படை முன்னேறி தலைநகரே பிடிச்சாலுமே ஜெலன்ஸ்கி தப்பித்து, குடும்பத்தோடு தப்பித்து அவர் ஐரோப்பா நாடுக்கு தஞ்சம் புகுந்துருவார். அது எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இந்த சண்டை நடக்கும்போது பாதியில ஜெலன்ஸ்கியும் அவருடைய மனைவியும் இந்த ஃபேஷன் ஷோ நடப்பாங்க இல்லையா, அந்த வினோதமான ஆடைகளை போட்டு நடப்பாங்க. என்னுடைய க இப்போ நான் அப்படிதான் சொல்லுவேன், வினோதமான வினோத ஜந்துகளை போல ஆடைகளை போட்டு நடப்பாங்க. அதை போல ஒரு தடவை ஜெலன்ஸ்கியும் அவரோட மனைவியும் நடந்து பெரிய அவப்பெயருக்கு ஆளானாங்க. ஜெலன்ஸ்கி அப்பேற்பட்ட ஒரு ஆள் தான். அதே போல இத்தாலி சுற்றுப்பயணத்தை முடித்து விட்டு தான் இந்த ஜெலன்ஸ்கி இந்த அறிவிப்பை கொடுத்திருக்காரு. இதுக்கு இதனிடையே வந்து போப்பாண்டவர், ரோம்ல இருக்கிற போப்பாண்டவர் தேவையே இல்லாத பேட்டியை அவர் வந்து அந்த மதத்தை தாண்டி அந்த மதத்தின் வேலையை பார்க்க ஒரு பேட்டி கூட கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, அமெரிக்கா வந்து இப்ப ஐரோப்பா நாட்டை விலகி செல்வது மிகப்பெரிய தவறானது, நீண்ட கால பிணைப்பிற்கு அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் அமெரிக்கா செய்வது தவறு, அதே போல இந்த போரில் உக்ரைனை வந்து மிகப்பெரிய நிர்பந்தப்படுத்துகிறது என்ற ரீதியில போப்பாண்டவர் பேசினாரு. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய தப்பு. போப்பாண்டவர் இதெல்லாம் பேசவே கூடாது. சண்டை நிறுத்தம் வரும்போது அதற்கு ஏதுவாக தான் போப்பாண்டவரெல்லாம் பேசணும்.
ஒருத்தன் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ல, இந்த இஸ்ரேலுக்கும் துருக்கிக்கும் சண்டை வந்தா நேட்டோ படைகள், ஏன்னா துருக்கி வந்து நேட்டோவில் இருக்கனால அமெரிக்கா தலைமையில படைகள் வருமா அப்படின்றாங்க. ஒரு முக்கியமான செய்தி, நேட்டோவை விட்டு விலகி விடலாம் என்ற எண்ணத்துல இப்ப அமெரிக்கா இருக்கு. ட்ரம்ப் வந்து விரைவில் அதுக்கு முடிவெடுக்க போறார், நேட்டோவை விட்டு விலகி அமெரிக்கா தனியாக செயல்படலாம்னு சொல்லி. ஏன்னா இப்ப ரஷ்யா வந்து அதை போல எந்தவித கூட்டணியுமே இல்லாம மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க. இப்ப தேவையில்லாத கூட்டணியா நேட்டோ வந்து அமெரிக்காவுக்கு தெரியுது, எந்தவித பிரயோஜனமுமே அதில் இல்லை. மிகப்பெரிய பொருட்செலவு அமெரிக்காவுக்கு ஆகுது. நான் ஏற்கனவே சொன்னேன், இன்றைக்கு உலகத்தில் வல்லரசு பொருளாதாரத்தில் அமெரிக்கா தான். ஆனால் மிகப்பெரிய கடனில் இருக்காங்க அவங்க. இப்படியே தொடர்ச்சியாக போயிட்டே இருந்தாங்கன்னா, செலவுகள் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா மிகப்பெரிய திவால் சூழ்நிலைக்கு அவங்க போவாங்க அமெரிக்கா. அதை ஒட்டி தான் இப்போ நேட்டோவை விட்டு விலகி வந்துடலாம்னு அமெரிக்கா நினைக்கிறாங்க. ஏன்னா உலகம் முழுவதும் போர்க்கப்பல்கள், போர் தளங்கள்லாம் வைக்கும்போது, வீரர்கள்லாம் அங்கே வைக்கும்போது மிகப்பெரிய செலவு அமெரிக்காவுக்கு ஏற்படும். அது இன்னுமே அமெரிக்காவை கடுமையாக பாதிக்கும் வருங்காலத்தில். அதனால நேட்டோவில் வந்து அமெரிக்கா வெளியே வந்துட்டாங்கன்னா நேட்டோ என்பது ஒண்ணுமே கிடையாது. இந்த ஐரோப்பிய நாடுகள் என்பது ஒரு சிறு பிள்ளைகளின் கூட்டமைப்பு தான். இந்த போர்லேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும். இனி போர் நிறுத்த தேதியை அறிவிக்க வேண்டியதுதான் பாக்கி. கிறிஸ்துமஸ்குள்ள ஒரு நல்ல செய்தி வரும் நான் எதிர்பார்க்கிறேன். டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் பண்டிகை, உக்ரைனுக்கு அது பண்டிகை, ரஷ்யாவுக்கு அது பண்டிகை, முக்கியமான பண்டிகை. அதற்குள்ள அவர்கள் போர் நிறுத்தத்தை அறிவித்து விடுவார்கள் என்பது என்னுடைய எண்ணம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இருபத்தி எட்டு குறிப்புகள் அடங்கிய சண்டை நிறுத்த தீர்மானத்தை உக்ரைனுக்கு கொடுத்திருந்தாரு, ரஷ்யா கொடுத்திருந்தாரு. ரஷ்யாவில் வந்து இது வரைக்கும் எந்தவித பதிலுமே சொல்லலை. ஆனால் அமெரிக்க அதிபர் சொல்வது போல அதெல்லாம் வந்துச்சுன்னா ரஷ்யாவில் ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அது வந்து ரஷ்யாவிற்கு ஆதரவாக தான் அந்த சண்டை நிறுத்த தீர்மானங்கள்லாம் இருக்கு. உக்ரைனுக்கு அது கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ ஜெலன்ஸ்கி அது முழுசா படிச்சுட்டு ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள் எல்லாமே படிச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் சேர்ந்து பதிலுக்கு இருபது குறிப்புகள் அடங்கிய சண்டை நிறுத்த தீர்மானத்தை ட்ரம்ப்புக்கு அனுப்பியிருக்க அனுப்பியிருக்காங்க. பத்தாம் தேதி நேற்று வந்து ட்ரம்ப்புக்கு போயிருக்கோம். இன்றைக்கெல்லாம் படிச்சுக்கிட்டு நாளை அல்லது மறுநாள் வந்து அமெரிக்காலேருந்து அதுக்கு வந்து பதில் வரும். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து அதில் என்ன ஜெலன்ஸ்கி ஏற்றிருக்காரு அப்படின்னா, ட்ரம்ப் வந்து உடனடியாக தேர்தலை நடத்த சொன்னார் உக்ரைனில் தொண்ணூறு நாளுக்குள்ள. ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு அப்படின்னா, தொண்ணூறு நாள் தேவையில்லை, அறுபது நாள்லேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ள நான் தேர்தலை நடத்தி விடுவேன். பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அமெரிக்கா கொடுத்தார். ஏன்னா வந்து ஓட்டு போடும்போது ஒவ்வொரு அந்த குடிமகனுக்கும் பாதுகாப்பு வேணும். பாதுகாப்பு உத்தரவாதம் அமெரிக்கா கொடுத்தா நான் வந்து அறுபது நாள்லயே தேர்தல் நடத்துவேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அதற்கு ஏதுவாக சட்ட ஆலோசகர்கள் கூட உக்ரைனில் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. சண்டை நிறுத்தம், இந்த தேர்தல் கொண்டு வருவது பத்தி. உடனடியாக தேர்தல் நடத்த முடியாது என்னுடைய பார்வையில். ஏன்னா அறுபது லட்சம் மக்கள், உக்ரைன் மக்கள் அண்டை நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து போயிருக்காங்க. அவங்க எல்லாமே சண்டை நிறுத்தம் ஏற்பட்ட பிறகு தங்கள் நாட்டுக்கு திரும்பி வரணும்.
கள முன்னணியில் இருக்கும் போர் வீரர்கள், உக்ரைன் ராணுவ வீரர்கள் தங்கள் நாட்டுக்குள்ள திரும்பி வரணும். அப்போ முழுமையான சண்டை நிறுத்தம் ஏற்பட்ட பிறகு தேர்தல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல வரும் நாட்களில் உக்ரைனை ரஷ்யா தாக்காது என்று அமெரிக்காவும் இந்த ஐரோப்பிய நாடுகளும் முழுமையான உத்தரவாதம் தரணும். அந்த இருபது குறிப்பில் அதுவும் வருது. அதற்கப்புறம் வந்து நஷ்ட ஈடு தர வேண்டும். இவ்வளோ பெரிய அழிவிற்கு வந்து உக்ரைன் உள்ளாயிருக்கு, அதுக்கு யார் நஷ்ட ஈடு தருவது? நஷ்ட ஈடு தர வேண்டும். இதை போல உக்ரைன் வந்து ஒரு இருபது குறிப்புகளை அமெரிக்கா அனுப்பியிருக்காங்க. நிச்சயமா அதில் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கொண்டு இந்த போர் நிறுத்த தேதி கிறிஸ்துமஸ்குள்ள அறிவிக்கலாம்னு நினைக்கிறேன். இவர் என்ன இயலாமையை வெளிப்படுத்தினார் இத்தாலி கூட பேட்டியில் அப்படின்னா, ரஷ்யா பிடித்த பகுதியை, கிரிமியா உள்ளிட்ட மிக பிற பகுதியை வந்து பிடிச்சிருக்காங்க ரஷ்யா வந்து உக்ரைன்ல. அதை வந்து சண்டையிட்டு எங்களால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது, சண்டையிட்டு அந்த பகுதியை எங்களால் ஒருபோதும் மீட்க முடியாது. ஏன்னா எங்களாலும் முடியாது, எங்களுடைய நட்பு நாடுகளுமே அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. அதாவது ஐரோப்பிய நாடுகள் சொல்றாரு, அந்த அளவுக்கு ஒத்துழைக்கவில்லை. அதனால வந்து ரஷ்யா பிடித்த பகுதி பிடித்த பகுதி தான், அதை எங்களால் திரும்ப பெற முடியாது இருக்காரு. இத்தனை நாள் வந்து ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நாங்க திரும்ப சண்டையிட்டு அந்த பகுதிகளெல்லாம் மீட்டு விடுவோம் அப்படின்னாரு. முதன்முறையாக தங்கள் இயலாமையை வெளிப்படுத்தினார். அதுக்கப்புறம் தான் இந்த இருபது அம்ச கோரிக்கையை எழுதி இது ட்ரம்ப்புக்கு வந்து போயிருக்கு. இந்த சண்டையோட பலன் ரஷ்யாவுக்கு என்ன பலன்னா, இருபத்தி ஐந்து சதவீத நிலப்பரப்பு, உக்ரைனுடைய நிலப்பரப்பு ரஷ்யாவுக்கு இனி சொந்தமாக போகுது. அது இனிமேல் ரஷ்யா என்று அழைக்கப்படும். அந்த இருபத்தி ஐந்து சதவீத நிலப்பரப்புமே கனிம வளம் கொட்டி கிடக்கும் பகுதிகள். இதுக்கு ரஷ்யாவுக்கு வந்து மிகப்பெரிய ஜாக்பாட். ஆனால் இதுக்கு மிகப்பெரிய பொருளாதார செலவும் இராணுவ வீரர்களை கணிசமாக வந்து ரஷ்யா இழந்திருக்காங்க. அந்த பகுதி இருபத்தைந்து சதவீத நிலப்பகுதி ரஷ்யாவுக்கு போய் சேரும். ஐந்து மாநிலங்கள் சொல்லலாம். முழு கிரிமியா, இந்த கிரிமியாங்கிறது இந்த சண்டைக்கு முன்னாலேயே பாதிக்கு மேலே ரஷ்யா பிடிச்சிருந்தாங்க ஏற்கனவே. மீதியுமே முழுசா பிடிச்சிட்டாங்க. முழு கிரிமியா, கெர்சோன் மற்றும் ஜபர்ஜியா, டான்ஸ்டக், லூகான்ஸ் இந்த ஐந்து மாநிலங்கள் கனிம வளம் மிக்க மாநிலங்கள் ரஷ்யாவுக்கு போய் சேரப்போகுது. அதே போல ரஷ்யா போர் இயந்திரம் மிகப்பெரிய வல்லரசு, வார் மிஷன் உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லரசுன்னு சொல்லி நிரூபிச்சும் காட்டிட்டாங்க இந்த சண்டை மூலமா. இத்தனை நாடுகள் சேர்ந்து உக்ரைனுக்கு பின்னாலே நின்னுமே உக்ரைன் பிடிபடுவதை அவர்களால் தடுக்க முடியல. இத்தனைக்குமே ரஷ்யாவுடைய முழு தாக்குதலை நம்ம பார்க்கல. உக்ரைன் மீது மிக கவனமாக சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான் ரஷ்யா பண்ணாங்க. அதுலேயே இவ்வளோ பெரிய சேதத்தை உக்ரைன் சந்திச்சிருக்கு. உக்ரைன் தரைமட்டமானதை மிகப்பெரிய செய்தி ஆக்கல இந்த மேலை நாட்டு நிறுவனங்கள். எப்படி காசா அழிக்கப்பட்டதை காட்டினாங்களோ அதை போல உக்ரைன் அழிக்கப்பட்டதை காட்டல. காசாவை விட மிக கொடூரமாக உக்ரைனுடைய கட்டிடங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னால வந்து நான் இஸ்ரேலில் இருக்கும்போது ரஷ்யாவுக்கும் செச்சன்யாவுக்கும், அது செச்சன்யா ஒரு இஸ்லாமிய நாடு, இன்னைக்கு வந்து செச்சன்யா வந்து ரஷ்யாவோட இணைஞ்சு இருக்குது. அவர்களோட வந்து மிகப்பெரிய போரானது. அந்த செச்சன்யாவை சுடுகாடு மாதிரியே பண்ணிட்டாங்க ரஷ்யர்கள். அப்போ வந்து போரிஸ் எல்சின் தான் அங்கே அதிபராக இருக்காரு. அப்போ ஒரு அறிவிக்கை அறிக்கை கொடுத்தாரு இந்த செச்சன்யா தலைவர்களுக்கு, தேவையில்லாம சண்டையை தொடராதீங்க. அவர் என்ன சொன்னார்னா, ஒரே ஒரு குண்டு போதும், நான் நினைச்சு ஒரே ஒரு குண்டை செச்சன்யா மேலே போட்டேன்னா உங்களுடைய கட்டிடங்கள் அப்படியே இருக்கும், கட்டிடங்கள் அப்படியே இருக்கும், உங்களுடைய வாகனங்கள் அங்கே நிற்கும் வாகனங்கள் அப்படியே இருக்கும், பாறைகள் மணல்கள் எல்லாமே அப்படியே இருக்கும். ஆனால் ஒரே ஒரு உயிர், மனித உயிரோ அல்லது பிராணிகள் உயிரோ, ஒரே ஒரு உயிர் மிஞ்சாது அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்தாரு. அந்த அளவுக்கு வேதியியல் உயிரியல் ஆயுதங்கள் ரஷ்யாட்ட கொட்டி கிடக்குது. செச்சனியா அப்படி மிரட்டினாங்க. செச்சனியா கூட ரஷ்யா, செச்சனியாக்குள்ள ரஷ்யா இராணுவம் போகும்போது பிரம்மாண்டமா இருந்தது. நான் பார்க்கும்போது டாங்குகள், டாங்குகளில் வந்து மண்டையோட்டை வரைகிறது, மண்டையோட தொங்க விடுறது, பெரிய பெரிய எலும்புகளை தொங்க விடுறதுன்னு சொல்லி ரஷ்ய இராணுவ வீரர்கள் வந்து ஒரு மூர்க்கத்தனமாக செச்சனியாக்குள்ள போய் அப்போ அதையுமே தான் சுடுகாடா பண்ணி பிடிச்சு காட்டினாங்க. உண்மையாகவே ரஷ்யா வந்து ஒரு மாவீரம் மிக்க நாடு. இந்த ரஷ்ய இராணுவ வீரர்கள் அன்னைக்கு எப்படி இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனியை வந்து பிடிச்சு காமிச்சாங்களோ அதை விட இப்போ வந்து மிகப்பெரிய வீரத்துடன் செச்சன்யா உக்ரைனா பிடிச்சு காட்டி உலகத்திலே ரஷ்ய இராணுவ வீரர்களுமே மாவீரர்கள் என்று தங்களை நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு இத்தனை நாள் பிடிவாதமாக இருந்த ஜெலன்ஸ்கி இப்பொழுது மனசு மாறுறதுக்கு வந்து திடீர்னு மனசு மாறக்கு என்ன காரணம்னா, முப்பத் முப்பது சதவீத நிலப்பரப்பை இழந்துட்டாங்க. கடந்த ஒரு பதினைந்து தின தினம் முன்னால போக்ரோஸ் என்ற பகுதி, உக்ரைனுடைய பகுதி ரஷ்யாவுடைய வசம் போச்சு. ரஷ்யா வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, நான் முழு போக்ரோஸையும் நாங்கள் பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. அது ஒரு முக்கியமான நகரம் உக்ரைனுக்கு. இந்த நகரத்தை பிடிச்ச பிறகு இந்த உக்ரைனுக்குள் செல்லும் அனைத்து சப்ளைஸ், இந்த நடமாட்டங்கள் எல்லாத்தையுமே துண்டிச்சிடலாம். ஏன்னா போக்ரோஸ் அவ்வளோ ஒரு முக்கியமான நகரம். உக்ரைனை வந்து முழுமையாக இணைக்கிறதுமே இந்த நகரம் தான். அப்போ இந்த நகரத்தை பிடிச்சிட்டாங்கன்னா அந்த போக்குவரத்தை முழுசாக துண்டிச்சிடுவாங்க ரஷ்யர்கள். அதுக்கப்புறம் ஆயுதங்கள் பிறதெல்லாம் நகராது உக்க பிற உக்ரைனுக்குள்ள. இது உக்ரைனுக்கு மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்பட்டுச்சு. தொடர்ச்சியாக உக்ரைன் பொய் சொல்லிட்டே இருந்தாங்க, புரோ போக்ரோஸ் பிடிக்கப்படவில்லை, நாங்கள் சண்டை போட்டிருந்தோம் அப்படின்னாங்க. முன்தினம் உக்ரைன் உக்ரைனுடைய கமாண்டர் இன் சீஃப், அதாவது இராணுவ மூ முப்படை தளபதிமாங்களே அவர் ஒலெக்சாண்டர் சோர்ஸ்கி அவருடைய பெயர். அவர் முதல் அவர் வந்து பகிரங்கமாக ஒத்துக்கிட்டார். அந்த போக்ரோஸ்ல சில பகுதிகள் பல பகுதிகள் ரஷ்யாவிடம் போயிருச்சு. ஏழு கிலோமீட்டரை வந்து நாங்கள் பின்வாங்கினோம், ஏழு கிலோமீட்டரை நாங்கள் வந்து பின்வாங்கி வந்துக்கிட்டோம். இன்னும் சில பகுதிகள் தான் எங்கள் இராணுவம் இருக்குது. முக்கியமான அந்த போக்ரோஸ்ல ரஷ்யர்கள் பிடிச்சிட்டாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் இராணுவ துருப்புக்களை ரஷ்யா அங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு தங்களுடைய இராணுவ இயலாமையை முப்படை தளபதி வெளிப்படுத்தியது மிக முக்கியமான காரணம். ஏன்னா அது வரைக்கும் பொய் சொல்லிட்டு இருந்தாங்க, பிடிக்கப்படலன்னு சொல்லி. இராணுவ தளபதியை ஒத்துக்கொண்ட பிறகு அது ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த மூடன் ஜெலன்ஸ்கி அந்த அவர் வந்து யதார்த்தத்தை பேசுறார். இராணுவ தளபதி ஒரு லட்சத்தி ஐம்பதா ஐம்பத்தாறு ராணுவ வீரர்கள் அங்கே இருக்காங்க. அடுத்து அவங்க போக்ரோஸ் தாண்டி முன்ன வர போறாங்க, அதுக்கு அடுத்த இடத்துக்கு வர போறாங்க. அப்போ அதுக்கு முன்னாலேயே சண்டையை நிறுத்துவதுதான் புத்திசாலித்தனம். அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் பேசியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு ஜெலன்ஸ்கி வந்து அந்த முப்படை தளபதி உட்பட ஐந்து முக்கியமான தலைவர்களை மாற்றும் முயற்சியில இன்னைக்கு உக்ரைன் அவர் ஈடுபட்டிருக்காரு. ஜெலன்ஸ்கிக்கு இந்த நொடி வரைக்கும் வந்து புத்தி வரலன்னு தான் சொல்லணும். இந்த உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்துவது வந்து இதுக்கு முன்னால விடுதலை புலிகள் ஒரு தாக்குதல் நடத்தினாங்க, ஓயாத அலைகள்னு சொல்லி அந்த பேரு. ஒரு வரலாற்று புகழ்மிக்க தாக்குதல், மாபெரும் வெற்றி பெற்றாங்க விடுதலை புலிகள். அதில் அதற்கு ஒத்து இருக்கும். உக்ரைன் ராணுவ தளபதி என்ன சொன்னார்னா, மூன்று முறை உக்ரைனை மிதித்தல் அப்படின்னு அவங்க பாஷையில சொல்லியிருந்தார். அது எப்படின்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல ரஷ்ய ராணுவ வீரர்கள் ஒரு மிகப்பெரிய படையை உள்ள அனுப்புறாங்க எங்க மண்ணுக்குள்ள, நாங்க எதிர்த்து சண்டை போடுறோம், பாதி ராணுவ வீரர்கள் எங்களை மரணம் அடைகிறாங்க ஃபர்ஸ்ட். அது தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக இரண்டாவது அலையாக ரஷ்ய ராணுவ திரும்ப உள்ள வர்றாங்க. அடுத்த அலை உள்ள வருது, மீதம் இருக்கும் எங்கள் வீரர்களை கொல்றாங்க. மூன்றாவது அலை அதுக்கப்புறம் வருது, அவர்கள் எங்கள் மண்ணை மிதித்து உள்ள போயிடுறாங்க. மூன்று அலையாக அலை அலை அலையாக தாக்குதல் நடத்துனாங்க நடத்துறாங்க அப்படின்னாங்க. இதுதான் கிட்டத்தட்ட ஓயாத அலைகளை பண்ணாங்க. ஓயாத அலைகள் இது பேர்லேயே தெரியும்.
ஒரு சிறு, இப்போ நீங்கள் வந்து ஒரு கடற்கரையில் நிற்கிறீங்க, அலை வந்து உங்கள்கிட்ட மோதுது, கீழே விழுந்துற அலை. ஆனால் அதுக்கடுத்து ஒரு அலை வரும், அதுக்கடுத்து ஒரு அலை வரும், அலை தோற்காது, நிற்கும் நம்ம தான் தோற்போம். இதுதான் ஓயாத அலைகளோட ரகசியம். தொடர்ச்சியாக விடுதலை புலிகள் படைப்பிரிவு அலை அலை அலையாக போய் தாக்குதல் நடத்தி மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணாங்க. இந்த ரஷ்யாவுடைய இந்த தாக்குதல் கூட கிட்டத்தட்ட ஓயாத அலைகளை ஒத்திருக்கும். இரண்டாவது முக்கியமான காரணம் இந்த ஜெலன்ஸ்கி வந்து ஏற்றுக்கொண்டது தோல்விக்கு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தது. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த உடனேயே உக்ரைனுக்கு செல்லும் ஆயுத உதவியை மிகப்பெரிய கணிசமான அளவில் நிறுத்திட்டார். முதல்ல இத்தனை நாள் அமெரிக்கா பண்ணது மிகப்பெரிய செலவு உக்ரைன் பண்ணியிருக்காங்க, அதை தர வேண்டும் என்ற ரீதியில பேச ஆரம்பிச்சார். இதை ஜோ பைடன், வலிமை இல்லாத ஜோ பைடன் ஆட்சியில் இருக்கும்போது தொடர்ச்சியாக உக்ரைனுக்கு தேவையில்ல தேவையில்லாமல் ஆயுதங்களை கொட்டி கொடுத்து, ஐரோப்பாவும் கொட்டி கொடுத்து இந்த சண்டையை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப்போடைய பதவி ஏற்பு உக்ரைனுக்கு மிகப்பெரிய, ஜெலன்ஸ்கிக்கு உக்ரைனுக்கு மிகப்பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. அதற்கப்புறம் அமெரிக்கா இல்லாம இந்த ஐரோப்பாவை நம்பி ஒன்றுமே செயல்பட செய்ய முடியாதுன்னு சொல்லி ஜெலன்ஸ்கி உணர்ந்தது. கடந்த மாதம் வந்து இப்போ இத்தாலிக்கு சுற்றுப்பயணம் இருக்காரு ஜெலன்ஸ்கி. அதுக்கு முதல்ல பிரான்ஸுக்கு போயிருந்தாரு. பிரான்ஸ் அதிபர் மெக்ரான் வந்து நூறு ரஃபேல் போர் விமானங்கள் நான் உக்ரைனுக்கு தரேன்னு சொல்லி உலகத்துக்கு முன்னால் அறிவிப்பு கொடுத்தாரு. மாபெரும் அறிவிப்பை பார்க்கப்பட்டுச்சு. உள்ளுக்குள்ளதான் பின்னா தான் மிகப்பெரிய சதி இருந்துச்சு. அந்த நூறு விமானங்கள் கொடுக்கறதுக்கு பத்து வருஷம் ஆகும். சண்டை தொடர்ந்தா அடுத்த வருஷமே உக்ரைன் காலி, ஜெலன்ஸ்கி காலி. அப்போ யாருக்கு கொண்டு போய் இந்த பிரான்ஸ் அதிபர் நூறு ரஃபேல் போர் விமானத்தை கொடுப்பாரு? அப்போ இந்த ஐரோப்பியர்களை நம்பி பிரயோஜனமே இல்லை. அவங்க வெளியே பேசுறது எதுவுமே செயல்முறைக்கு ஏதுவாக இருக்காதுன்னு சொல்லி ஜெலன்ஸ்கி புரிஞ்சுக்கிட்டார். இதெல்லாம் தான் இந்த ஜெலன்ஸ்கியுடைய மனமாற்றத்துக்கு முக்கியமான காரணம். இன்னுமே சண்டை அவர் தொடர்ந்துட்டாருன்னா அடுத்த வருஷம் வருகின்ற வருஷத்துல அவங்க தலைநகர்லாம் பிடிச்சிருவாங்க ரஷ்யர்கள். ஜெலன்ஸ்கி தப்பித்து ஓடி ஐரோப்பா நாடுகள் தஞ்சம் புக புக வேண்டியிருக்கும். கடைசியாக நடந்த தேர்தலில் எழுபத்தி மூன்று சதவீத ஆதரவோடு ஆட்சிக்கு வந்தவர் தான் ஜெலன்ஸ்கி. இன்னைக்குமே வந்து தேர்தல் நடந்தால் வெற்றி பெறக்கூடிய இடத்துல ஜெலன்ஸ்கி தான் இருக்காரு. இன்னைக்கு வந்து இருபத்தி மூணு சதவீதம் உக்ரைன் மக்கள் ஆதரவு தராங்க. அவருக்கு அடுத்து இருக்கும் நபருக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் ஆதரவு தராங்க. இப்படியோ சண்டை நின்று இந்த புது வருஷத்துக்குள்ள இந்த உக்ரைன் மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடைக்கணும். கடும் குளிராக இருக்கும் அந்த உக்ரைன்ல, ரஷ்யால சண்டை நிறுத்தம் ஏற்பட்டு புது வருஷம் அவங்களுக்கு ஒரு நல்ல வருஷமா வர வேணும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், ஒரு ஐந்து தாதாக்கள் இருக்காங்க, அவர்கள் மீறி எதுவுமே செய்ய முடியும்னு சொல்லுவேன். ஒன்று நமது பிரதமர் மோடிஜி, இரண்டாவது சீன அதிபர் ஜின்பிங், மூன்றாவது ரஷ்ய அதிபர் புட்டின், நான்காவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ஐந்தாவது இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு. இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய சக்திகள், எல்லாமே செவன்டி பிளஸ், எழுபது வயதுக்கு மேலானவர்கள், ஒரு தீர்க்கமான முடிவெடுப்பவர்கள். ஒரு முடிவை எடுத்து எதை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா அதோட முழு வெற்றியும் பார்க்காமல் அவர்கள் விடுவதில்லை. இந்த ஐந்து தாதாக்கள் சொல்வதுதான் நடக்கும் அப்படின்னு அது கேட்டார் போலயே நடந்திருக்கு. இந்த ரஷ்யாவுடைய வெற்றிக்கு இந்தியாவும் மிகப்பெரிய பங்கு, முதல் பங்குனே சொல்லலாம். வலைத்தளங்களில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக, அதாவது பிபிசி, சிஎன்என் போன்ற பெரிய நிறுவனங்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக நின்று கொண்டு ரஷ்யா தோற்றுவிட்டது, ரஷ்ய போர் வீரர்கள் பத்து லட்சம் பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி கதைகளை சொல்லிட்டு இருந்தாலுமே அது எதுவுமே நம்பாம வலைதளங்களில் பெரிய அளவு ரஷ்யாவுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் இந்திய பொதுமக்கள். அது எந்த மாற்று கருத்துமே இல்லை, ரஷ்யர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். எப்படி இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்தோமோ அதே போல ரஷ்யாவுக்கும் பெரிய ஆதரவு கொடுத்தது இந்திய மக்கள் தான். நம்ம பெருமைப்பட்டு கொள்ளலாம். அதே போல இந்திய அரசு போர் தொடங்கியிலிருந்து இன்று வரை சர்வதேச நாடுகள் தடை விதிச்சாலுமே, அமெரிக்கா, ஐரோப்பா என்ன தடை கொண்டாலும் சரி, தொடர்ச்சியாக கச்சா எண்ணெயை வாங்கி அதற்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அது ரஷ்யா கொடுத்து இன்று வரை ரஷ்யா தொடர்ச்சியாக போர் செய்து முப்பது சதவீத உக்ரைனை பிடித்து இன்னும் முன்னேறிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள இந்த நொடி முன்னேறிட்டு தான் இருக்காங்க ரஷ்யா. அதற்கு பின்னணியில் இருந்தது இந்திய அரசாங்கம் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அமெரிக்கா ட்ரம்ப்போட ஆலோசகர் சொன்னது போல இந்த சண்டை புட்டினோட சண்டை இல்லை, மோடியுடைய சண்டை அப்படின்னாரு. இந்த சண்டை இப்ப நடந்துட்டு இருக்க சண்டை மோடியுடைய சண்டை, இப்படியே பகிரங்கமா சொன்னாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நமக்கு அது பெருமை தான். ஏன்னா ரஷ்யா நமது நண்பன். நன்றிகள்.